எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்ன வீடியோ அப்படின்னா, ஏன் பெண்களுக்கான வீடியோ அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பெண்களுக்கு மாதவிடாய் ஆகாத இருக்காங்கல்ல, இப்போ பீரியட்ஸு 40 நாள் ஆனாலும் போகவே இல்லை, 3 மாதம் ஆனாலும் போகவே இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிற பெண்களுக்கு வந்து இந்த துத்தி தலைன்னு இந்த தலை பேர் வந்து துத்தி தலை. இந்த தலையை வந்து கசக்கி சாறு புழிஞ்சி தண்ணியில் கலந்து குடிச்சிங்கன்னா பீரியட்ஸ் ஆயிரும். சர்க்கரை இது மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி டீ இது மாதிரி வச்சு நம்ம குடித்தோம்னா, கொஞ்சம் சுகர் ஜாஸ்தியாக குடித்தோம்னா அப்படியே கொஞ்சம் நம்மளுக்கு பீரியட்ஸ் ஆயிரும். அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. சரி, உங்கள் கிராமத்தில் நிறைய இந்த மாதிரி மூலிகையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்காக ஷேர் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இது வந்து எந்த பாதிப்பும் வராது ஃப்ரெண்ட்ஸ். கர்ப்பப்பைக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பயப்படாமல் இதை சாப்பிட்லாம், இந்த துத்தி தலையை. அப்படி உங்களுக்கு சாப்பிட சாறு புழிஞ்சி குடிக்க முடியலன்னா சுடு தண்ணியில் வேகும்போது அதை அப்படியே போட்டோம்னா வெந்துடும். அது மாதிரி சாறாக குடிக்க ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா கொஞ்சம் தண்ணியில் சுடு தண்ணியில் வேக வச்சு குடித்தோம்னா சும்மா அதில் வந்து கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியான சாறு தான் இறங்கும். இது நசுக்கி இலையாக குடித்தோம்னா அது தனியாக சாறு வரது வந்து இறங்கும். அதுக்காக அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பீரியட்ஸ் ஆயிடுவீங்க. அதேமாரி அதிகமாக பீரியட்ஸ் போகிற பெண்களுக்கு வந்து அதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் இதை பற்றி வீடியோ போடுறேன். என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.